Welcome to Lavanya great information friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உங்களுடன் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்ல பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் தொடங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பதினஞ்சு லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. அவங்க வந்து நம்ம அப்ளை பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க, நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பைசா வந்து கிரெடிட் ஆகும் கல ஆய்வு செய்து அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேம்ப் முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயாச்சு. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நிறைய தளர்வுகள் இருந்ததால் நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட விண்ணப்பங்களை வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா போன முறை பார்த்திங்கன்னா சில விதிமுறைகள் வந்து இவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியாதால் அப்ளை பண்ணல. ஸோ அப்ளை பண்ணவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல ஆய்வு மூலயமா வந்து பணம் வராமல் போயிடுச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான ஒரு விதிமுறைகளை கொண்டு வந்து அப்ளிகேஷன் நம்ம வழங்குறதால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக விண்ணப்பித்த அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேம்ப் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த மாதம் வந்து ஃபஸ்ட்டு கேம்பில் வந்து அப்ளை பண்ணவங்க வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபோன் கால் மூலயமா வரும். ஸோ நான் நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் ஒரு ஸ்டேட்டஸ் லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.